கணபதியை நமக குருவே குருவேசரனும் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சிக்கான பலன்களை நம்ம ஒரே வீடியோ இருக்கிறோம் குறிப்பாக இந்த கடகராசி என்பர்களுக்கான வீடியோ இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த முதலாவது நம்ம பார்க்க இருக்கிறது குரு பயிற்சியை பார்க்க இருக்கிறோம் குரு பயிற்சியானது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி என்று பாத்தீங்க அப்படின்னாக்கா ரிசபராசிலிருந்து மிதன ராசிக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் அதாவது உங்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி அடைகிறார் இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல பயிற்சி அடைகிறார் இது மறைந்திருக்காரு அப்படின்ற மாதிரி எதுவும் சிந்திக்க வேண்டாம் குரு அமைப்பு மட்டுமே எப்பொழுதும் பார்க்கக்கூடிய இடங்களுக்கு மட்டுமே அதிகமான பலன்களை கொடுக்கின்ற விதிங்க அதுலேயும் இந்த குரு பயிற்சியை நான் மூன்று விதமாக பிரித்து உங்களுக்கு பலன் சொன்னால் சிறப்பாக இருக்கும் அப்படின்ற நோக்கத்தோட மூன்று விதமாக பிரித்து சொல்ல போகிறேன் எந்த காலகட்டத்தில் எது நடக்கும் எது நடக்கக்கூடாது எப்படி இருக்கணுன்றத ஒரு விளக்கங்களாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன் அதில் முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா மே மாதம் பதினான்காம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி காலகட்டம் உங்களோட ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்க போகிறார் அப்போ பன்னிரெண்டாம் இடமானது அந்நிய தேசம் அன்னிய பயணம் அயல் நாட்டு குடிக்கக்கூடிய அமைப்புகள் கணவன்மனை உறவுகளை சொல்லக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் பஞ்சனை சுகத்தை சொல்லக்கூடிய இடங்க அப்போ பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பன்னிரெண்டாம் ஆனது அந்நிய தேசத்தை சொல்கிறதால ஊரை விட்டு வெளியூர் வெளி வெளிநாடு தொடர்பு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் ராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினெட்டாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்குள்ளார நடைபெற போகுது அப்படின்றீங்க அப்போ ஒருவேளை வெகு நான் அரசு இந்த நேர காலங்களில் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க சார் வெகுநாட்டுல எங்களுக்கு வாய்ப்புகளே தள்ளி போயிடுச்சு தொழிலேயே இல்லாம இருந்துட்டு இருக்கேன் எனக்கு நிரந்தரமான வேலை கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மே மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல நிரந்தரமான வேலைவாய்ப்பு அயல் நாட்டில் கிடைக்க போகுது அப்படின்ற சொல்லலாம் அதே போல் கணவன் மனைவி உறவுகளில் கடந்த ஒரு இரண்டரை வருட காலமாக ஒரு பிணக்குகள் சண்டை சச்சுருவுகள் இருந்துகிட்ருக்கும் அந்த சண்டை சற்றுருவுகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாக போகுது விதிங்க கணவன் மனைவியுடைய ஒரு அந்நூனிய உறவுகள் பலப்படும் விதிங்க அப்போ அந்நுனிய உறவுகள் பலப்படக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பேர் பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உருவாகும் வெகு நாட்டாக குழந்தைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் குழந்தை பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த நேரத்தில் உருவாகுன்ற விதிங்க அடுத்தா பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டத்தில் அதிகாரமாக உங்கள் ராசிக்கே இந்த குரு பகவான் பயிற்சி அடைய போறார் அப்போ பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி காலகட்டங்களும் அதிகாரமாக வந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் புதிய முயற்சி எடுக்கிறதோ புதிய தொழில் தொடங்குறதோ உத்தியோகம் பார்க்குறதோ ஜாமீன் கெழுத்து போடுறதோ பொடுக்கல் வாங்குற விஷயமும் கண்டிப்பாக செய்யக்கூடாது தான் உண்டு தான் பழக்கணுன்ற மாதிரி அமைதி காத்திருந்தீங்கன்னா பெரிய லெவலில் இழப்புகள் சந்திக்க மாட்டீங்க இல்லைனா பல விதமான ப்ரெஷருக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் ஒரு இரண்டரை மாத காலகட்டங்கள் என்ன சார் இப்போ தான் நலமாக இருக்குன்னு சொன்னீங்க திடீர்னு அப்போ ஏற்றம் இறக்கம் நிறைந்தது தான் தன்னோட வாழ்க்கை அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க அப்போ நான் சொல்ல வர்றது அக்டோபர் பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி ஒரு இரண்டரை மாத காலப்பக்கம் தான் இருக்குங்க அப்போ அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்திருக்கணுன்ற விதிங்க அடுத்த அந்த அதே டிசம்பர் ஐந்தாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி காலகட்டம் வரும் அதிசாரமாக வந்த குரு பகவான் திரும்பவும் பின்னோக்கி வக்ரகதியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துக்கு செல்ல போகிறாரு அப்போ பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைன்ற விதிங்க அப்போ இந்த குரு பகவான் எந்த இடத்துக்குலாம் பார்க்க போகிறார் உங்களோட ராசிக்கு பன்னிரெண்டாம் மாடத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்க போகிறார் நான்காம் மடம் வீடுமுனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் அடிப்படை கல்வியை சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்போ படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு மேலே அதிகமான நாட்டங்கள் ஏற்படும் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு கல்லூரி படிக்கக்கூடிய விதிகளும் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகும் படிப்பில் ஒரு ஒரு ஃபஸ்ட் க்ளாஸ் மார்க் எடுக்கக்கூடிய விதிகளும் ஏற்படும் விதிங்க அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த குருபவனோட பார்வையானது நான்காம் இடத்துல இருந்து வீடுமுனை வாசல் வண்டி வாகன சோகத்தையும் சொல்லக்கூடிய இடங்க அப்போ பழமையான வீடுகளை இடிச்சிட்டு புதுமையான வீடு கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் காலகட்டமாகவும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு காலகட்டமாகவும் அந்த டிசம்பர் ஐந்தாம் தேதியிலேருந்து ஜூன் ஒன்னாம் தேதி காலகட்ட வரும் ஏற்படும் இருக்குதுங்க அடுத்தது அந்த குருபகனோட பார்வையானது உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு படம் இருக்கு ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்ரு எதிரி பகை கடன் சொன்னாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகம் சொல்லக்கூடிய அமைப்புங்க அப்போ அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் வீட்டின் வாயின் கதவி தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல லோன் போட்டு கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகங்கள் ஏன்னா ஆறாம் இடமானது கடனையும் சொல்லக்கூடிய இடங்க அப்போ அவங்களோட தகுதிக்கு தகுந்த மாதிரி கடன்கள் வாங்கி வீடுமுனை வாசல் கட்டிக்கிறது சிறப்பாக இருக்கும் விதிங்க அடுத்ததான் இந்த குரு பார்வையானது ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்க இருக்கிற எட்டாம் இடமா அந்நிய தே அந்நிய தேசம் அந்நிய பயணம் அயல் நாட்டை குறிக்கக்கூடிய இடம் நட்டம் ஆவணம் விரயத்தையும் சொல்லக்கூடிய இடம் இருக்குங்க அப்போ எட்டாம் இடத்த இந்த குரு பார்க்கத்தால் நீண்ட ஆயுள் விதிங்க உண்மையான உங்களுக்குள்ளார மனசுக்குள்ளார கடந்த ரெண்டு வருஷ காலத்துல கடகராசி என்பர்களுக்கு ஒரு ஐம்பது வயது கடந்தவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துடுமோ பிரச்சனைகள் வந்துடுமோன்ற மாதிரி கொஞ்சம் மன அழுத்தத்தில் இருந்துருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மன அழுத்தத்திலேருந்து விடுபடக்கூடிய காலகட்டங்களாக உருவாக போகுதுங்க அப்போ இந்த குரு பயிற்சியில் வருகின்ற மே பதினான்காம் தேதியிலேருந்து அக்டோபர் பதினெட்டு வரலும் ஒரு யோகமான காலகட்டங்கள் அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா டிசம்பர் அஞ்சாந்தேதியிலேருந்து ஜூன் ஒன்னாம் தேதி வரலும் ஒரு கவனம் ஒரு அதிர்ஷ்டத்துக்கான அமைப்புன்னு சொல்லலாம் ஆனா அக்டோபர் பதினெட்டுலேருந்து இருந்து டிசம்பர் அஞ்சு தேதி காலகட்ட வரலும் ஜென்மத்தில் குறி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டங்களா இருக்கு கரெக்டாக பாத்துங்க முக்கியமா சொல்ல போனா ப முதல் காலாண்டுலேயே அதாவது மே பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினெட்டுக்குள்ளார திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடிய வரலாம் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகலாம் அழியா சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு மொழி அரசு கட்டுவதுக்குமான உகந்த காலகட்டம் உருவாகும் தொழில் மூலியமாக அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் மாற்றமா உருவாக போகுதுன்ற விதிங்க அடுத்ததா பார்க்க இருக்கிறது சனி பயிற்சி இந்த சனி பயிற்சியானது பார்த்தீங்கன்னா இது நாள் வரலும் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரலும் இருந்தார் ஆனால் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து சனி பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்கார் அதுல ரெண்டரை வருஷ காலம் அந்த இடத்துல தங்கியிருக்க போறார் உண்மையா சொல்லப் போனா கடந்த ரெண்டரை வருஷ காலமாவே இந்த கடகராசி அன்பர்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கோர்ட்டு கேஸ் மனநிமதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உடனே பகைமை பாராட்டுறது ஏற்படுறது சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது பல்வேறுபட்ட கஷ்டங்களையும் நீங்கள் சந்திக்கணுன்றது தான் உங்களோட ஜாதகம் அதெல்லாம் அனுபவித்து முடிச்சுட்டிங்கன்ற விதிங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு சென்றனால தந்தை வழி சத்து சொன்னால ஆதாயங்களும் பேர்ப்புகள் கௌரவம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் எவ்வளோத்தனை கோடி ரூபா கடனாக இருந்தாலும் அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க நீங்கள் இப்போ இதுக்கு முன்னாடி தொழில் செய்தெல்லாம் நொடிச்சு போச்சு சார் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக தொழில் ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு தொழிலில் போய் உட்காந்து அந்த கடன்களை அடைக்கக்கூடிய அளவுகளுக்கு வருமானத்தை அடுத்த ரெண்டு வருஷ காலத்துக்கு இந்த சனி பகவான் கொடுக்க போகிறார் அதனால் சனி பகவானை பற்றி கவலைப்பட வேண்டாம் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகினதே மிகப்பெரிய ஒரு யோகம் அப்படின்றதான் சொல்லணும் அந்த சனி பயிற்சி மிகப்பெரிய குரு பயிற்சி காட்டிலுமே சனி பயிற்சி ஒரு அளவுக்கு யோகமாக இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அடுத்த ராகு கேது பயிற்சியை இப்போ சந்திக்கணும் அப்போ ராகு கேது பயிற்சியானது பார்த்திங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு ராகு வர அப்போ இதனால வரலும் எட்டாம் இடத்துல சனி பகவான் வந்து பெரிய லெவலில் கொஞ்சம் தடைகளும் தாமதங்களையும் கொடுத்தார் இப்போ ராகு எட்டாம் இடத்துக்கு வந்துட்டார் அப்படின்னாக்கா இவர் ராகு வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார் எட்டாம் இடமானது அடிவயிரை குறிக்கக்கூடிய இடங்க அப்போ உங்களுக்கு அடிவயிர் சார்ந்த பிரச்சனைகள் வரலாம் பெண்ணாக இருந்தால் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் மென்சல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கவனமாக இருந்துக்குங்க ஆண்களாக இருந்தால் அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு ராகுனாவே அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் தாங்க அப்போ நேர நேரத்துக்கு நீங்கள் சாப்பிட்டாலே போதுமானது பெரிய லெவலில் மருத்துவ செலவுகள் கூடாது நீங்கள் நேர நேரத்தை சாப்பிடாமலோ உங்களோட உங்களோட உடலில் நீங்கள் ஆரோக்கியம் எடுத்துக்கொள்ளாமல் இருந்துட்டிங்கன்னா பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அப்போ ராகுக்கு எது பெரிய லெவலில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற மாதிரி இல்லை கவனமாக இருக்கணும் அதே வெளில ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் சொல்லுங்கள் ஒன்னும் அட்டையா அட்டையா பணம் காசுகள் கொடுத்துருந்தீங்க வரவே இல்லைனாக்கா வட்டி முதலமாக கிடைக்கலாம் அல்லது உயிர் ஏற்கனவே யாரோ யார் மூலியமாக உயிர் சொத்துகள் கிடைக்கிறது அல்லது எல்ஐசியில் ஏதாவது பணங்கள் கிடைக்கிறது இது மாதிரியான அமைப்புகள் இந்த ராகு எட்டாம் இடத்தில் இருக்கனால ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கிறது பார்க்க முடியுது அடுத்தது ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு கேது வர்றது நாவடக்கம் தேவை அப்படின்றதுங்க அப்ப கண்டிப்பா வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி என்று இந்த ராகுகேது பயிற்சி நடக்க போகுது அப்ப மே மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஒன்ற வருட காலகட்டத்துக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது போகானால் உங்களுக்கு பண பண தட்டுப்பாடுகள் ஓரளவுக்கு வரும் அதே நேரத்தில் குடும்ப பிரச்சனையும் கொஞ்சம் சந்திக்கிற மாதிரி இருக்கும் நாவடக்கத்தை கவனமாக அப்போ குடும்பத்தில் மட்டும் கிடையாது சமுதாயத்திலையும் கவனமா பே நீங்க என்ன பேச விரும்புகிறீங்க அப்படின்றத தெளிவா சிந்தித்து பேசுறீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்பு தர்றா இல்லைனா சரியான நேரத்தில் உங்களோட சொல்ல காப்பாற்ற முடியாது எப்பொழுதுமே நீங்க கொடுத்த வாக்க சரியான நேரத்தில் சரியான காலகட்டத்தில் முடிக்கணும்னு நினைப்பீங்க ஆனா இந்த கேது பயிற்சினால பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தள்ளி போகிறத பார்க்க முடியும் இந்த கேது பயிற்சியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடை தாமதங்கள் குடும்ப ரீதியாக இருக்கிறத பார்க்க முடியுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்போ குடும்ப ரீதியாக கணவன் மனைவி உறவுகள் பாதிப்பு இருக்கக்கூடாது பொருளாதாரத்தில் எதுவும் இழப்புகள் இருக்கக்கூடாதுன்னா கேதிவன் அம்சம் விநாயகப் பெருமானுங்க அப்போ விநாயகப் பெருமானை சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா நலனை தீபம் போட்டு வந்தீங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்புகளை குறைகின்ற விதிங்க அப்போ சுரா சொல்ல போனோம்னாக்கா இந்த சனிப்பயிற்சி யோகமாகவும் குரு பயிற்சி ஓரளவுக்கு யோகமாகவும் இருந்துகிட்ருக்கு ராகு கேதி பயிற்சி மட்டும் கொஞ்சம் சாதகமற்ற பலர்கள் இருந்துகிட்ருக்கு இதுக்கு பரிகாரமாக விநாயகப் பெருமான வழிபாடு செய்தாவே பெரிய லெவலில் பாதிப்புகளை தராதுன்ற விதிங்க மத்த விதத்துல உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிக்கூடிய சீரும் சிறப்பமாவும் இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்